நிதின் நபின் பீகார்ல இருந்து வராரு. இவரை பத்தி நிறைய கன்ஃபியூஷன் ஓடிட்டு இருக்கு. இவர் தான் பாரதிய ஜனதா கட்சியோட தேசிய தலைவர் அப்படின்னு கூட கொஞ்சம் பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. இல்லைங்க, பாரதிய ஜனதா கட்சியோட ஆர்கனைசேஷனல் செக்ரட்டரின்னு ஒருத்தர் இருப்பாங்க. அதாவது கட்டமைப்பு உருவாக்குறதுக்காக இருப்பாங்க. அவங்க பெருசா பேச்சாளர்களா இருக்க மாட்டாங்க. ஆனா பூத் லெவல்ல அவங்க எப்படி சிறப்பா கட்டமைப்பு உருவாக்குறது, அது அவங்களோட தலைவர்கள் என்ன பண்ணணும், அடுத்த லெவல் என்ன பண்ணணும், இன்னொன்னு தேர்தல் அன்னைக்குள்ள கரெக்டான வேலைகள். தேர்தலுக்கு ஒரு நாள் லீவ் விடுவாங்க இல்லையா, அப்பயே நிறைய பேர் வந்து பொட்டி கட்டிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு ஓட்டு போடுறதுக்காக வருவாங்க. பட் அப்படி இல்லை, அந்த தேர்தல் அன்னைக்கு it is called electoral preparedness, election preparedness சொல்லுவோம். அதாவது தேர்தல் அன்னைக்கு என்னென்ன செய்யணும், டேபிள் போடுறது, யார் யாரெல்லாம் ஓட்டு வரா, அவங்கள்ட்ட என்ன பேசுறது, அந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்கு. அதை கரெக்டாக செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனாலதான் இவர் வந்து அஞ்சு தடவையா ஜெயிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. எங்க பீகார்ல பீகார்ல அஞ்சு தடவையா வந்து பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்குதுன்னா அது ஒரு பெரிய ஆச்சரியமானது. அவர் ஜெயிக்கிறதுக்கு ஒரே காரணம், அவர் எளிமையா ஒரு மாணவரா இருந்தப்ப இருந்து அரசியல்ல என்னென்ன நடக்குது, அரசியல்ல நடக்கிறது எப்படி மக்களோட கஷ்டத்தை மாற்றுறது, இல்லாட்டி கஷ்டத்தை அதிகப்படுத்துறது, இதை வந்து நடைமுறையில பார்த்து வந்தவர். பெருசா அவருக்கு வந்து ஒரு பேச்சாளர் மாதிரி நான் தான் அப்படிங்கிற ஒரு சிந்தனையே கிடையாது. அமைதியானவர், உயர்ந்த சாதியிலிருந்து வரல, சாதாரண பிசி பேக்ரவுண்ட் தான் வந்திருக்கிறாரு. இவர் சுத்தமானவர். சுத்தமானவர் நம்ம சொல்றதை விட பிஜேபி எல்லாருமே சுத்தமானதான். இவருக்கு முக்கியமா அஞ்சு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. மெயினா வந்து தேசிய அளவுல தேசிய அளவுல அடுத்தடுத்த எலெக்ஷனுக்கு நம்ம ரெடி ஆகிறதுக்குள்ள கட்டமைப்பை சரியா உருவாக்குறது, அது பூத் லெவல்ல இருந்து ஆரம்பிக்கும், கீழே இருந்து. ஏன்னா இவர் அதுலதான் இவர் வந்து சிறந்த தலைவர். இவர் இளைஞர்கள் இளைஞர்கள் நம்ம மறந்துடக்கூடாது. இவரை எப்படி தேடி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பாரதிய ஜனதா கட்சியில அந்த மாதிரி நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. எல்லாம் அமைதியா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை மாத்திரம் பார்த்துட்டு இருப்பாங்க. பெருசா அவங்கள்ட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இருப்பாங்க. ஆனா தே ஆனா கட்சியை பலப்படுத்த தெரியும். கட்சிக்குள்ள இருக்கிற எந்த ஒரு சர்ச்சையிலையும் கட்சி பலப்படுத்தல பெரிய கவனம் இருக்கும். கட்சியில இருக்கிற சில உள்கட்சி பாலிடிக்ஸ்ல பெருசா அவங்க வந்து இவங்க பக்கம் அவங்க பக்கம் இருந்து போராட மாட்டாங்க. கட்சி வளர்ந்தாதான் அரசியல்ல எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியும். தனி நபரால எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியாதுங்கிற ஆழமா நம்புறவர். அந்த கட்சி கட்டமைப்பை ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பான கொள்கையை கொண்டவர். அந்த கட்சி பாதுகாப்புக்காக தான் இவரை கொண்டு வராங்க. இது இப்ப இருந்தே வந்து சில மாநிலத்துல இன்னும் பாரதிய ஜனதா கட்சியை தவறா பேசிக்கிட்டு இருக்காங்க. பொதுவா தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, இது பாசிசம் அப்படின்வாங்க. யார் பாசிசம்ட்டு ஆழமா சிந்திக்கிறவங்க தான் தெரியும். உண்மையாவே திமுக பாசிசமா இல்ல திமுக இருக்கிற கூட்டிட்ட கூட்டணிகள் பாசிசமா அப்படிங்கிறது வந்து ஆழமா தெரிய வரும். பாரதிய ஜனதா கட்சியில தூய்மையானவர்கள், தேசிய வளர்ச்சிக்காக பாடுபடுறவர்கள், மக்களுடைய எதிர்காலத்திற்காக சிந்திக்கிறவர்கள் அவங்க தான் இருப்பாங்க. இத இந்து கட்சி அப்படின்னு சொல்றது வந்து முற்றிலும் தவறு. இந்துக்கள் வந்து ஒருங்கிணைக்கிறதுக்காக உள்ள கட்சின்னு வேணா சொல்லலாம். ஏன்னா கலாச்சாரமே அடிப்படையா இந்துக்கள் இருந்து வந்ததுதான். ஏன்னா அந்த கலாச்சாரத்தை இப்ப மறந்து போயிட்டு இருக்கோம். வந்தே மாதரம் பாட்டு எடுத்துக்கோங்க, அதை வச்சு பெரிய ஒரு அது பார்லிமெண்ட்ல விவாதிக்கிற அளவுக்கு போச்சு. அந்த மாதிரி நம்ம நாடை வந்து ஒரு திசை திருப்பி கொண்டு போயிருக்காங்க. நேரு நேரு குடும்பத்திலிருந்து வந்தவங்க எல்லாரும். நிதின் நபின் அந்த மாதிரி உள்ள அடிப்படை கலாச்சாரத்துல வந்தவர், ரொம்ப இளைஞர் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால வந்து இவர் ரொம்ப சிறப்பா வேலை பார்ப்பாரு, அமைதியா இருப்பார், ரொம்ப எப்பயும் போல தடாபடான்னு வந்துட்டு இருக்க மாட்டார். இப்ப இருக்கிற தலைவர் கூட அப்படிதான், ஜே பி நட்டா நல்ல சிறந்த அரசியல்வாதி. ஆனா அவரும் வந்து வந்துட்டு போறதும் தெரியாது, அது பாட்டு வேலை மாத்திரம் அடிப்படையாக நடக்கும். இவருக்கு ஆர்எஸ்எஸ்க்கும் பாரதிய ஜனதா கட்சி அந்த நிர்வாகிகளை ஒண்ணு சேர்க்கறதுல இவர் வந்து ரொம்ப சிறப்பா வேலை பார்க்கிறவர். பாரதிய ஜனதா கட்சி தேசிய அளவுல இவரை வந்து தேர்ந்தெடுத்து இவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து இந்தியா ஃபுல்லா இவரை பிரபலமாக்கி இந்தியா ஃபுல்லா பாரதிய ஜனதா கட்சியோட கட்டமைப்பு உருவாக்க சொல்லி உருவாக்க சொல்லியிருக்கிறாங்க. இது இப்ப நாளைக்கு உள்ள இது கிடையாதுங்க. இன்னொரு இருபத்தஞ்சு ஐம்பது ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியில சிறப்பா செயல்படணுங்கிற அதே சிந்தனை தான் வந்துட்டு இருக்காங்க. கேண்டிடேட் சூஸ் பண்ற முதல் கொண்டு அதுல வந்து ரொம்ப கவனம் செலுத்துறவர் அப்படின்ட்டு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நிதின் கட்காரி அவர் தான் வந்து இந்த மாதிரி ஒரு போஸ்ட்ல இருந்திருக்கிறாரு. பட் அவரும் ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசுல இருந்திருக்கிறாரு. ஆனா எந்த ஒரு கட்சியிலையும் இவ்வளவு பெரிய பொறுப்பை வந்து இளைஞர்கள் எடுத்துக்கல. ஈவன் டிஎம்கே கூட உதயநிதியை வந்து துணை முதலமைச்சர்னு போட்டிருக்காங்க, அவருக்கு ஒரு பங்கு கொடுத்திருக்காங்க தவிர, ஆனா இவர் வந்து அதோட ஒரு பங்கு மேல. நிதின் நபின் அவர் சொல்றத எல்லாரும் கேட்பாங்க. இந்த கட்டமைப்பை தமிழ்நாட்டுல ஒரு லாக்குனாவா இருந்துச்சு, ஒரு அமைக்காம இருந்துட்டு இருந்துச்சு. வரவங்க ஒவ்வொரு மாவட்ட தலைவர்களும் அதை மாத்தி இதை மாத்தி அவங்கவுங்க புரட்டி போட்டுட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் மாத்தி எல்லாரையும் அணைச்சு எல்லாரும் அரவணைச்சு கட்சிக்கு எல்லாரும் தேவை அப்படிங்கிற ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்குவாரு. இந்த இதுக்காக நாங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தோம். இவருடைய செயல்கள் நம்ம வந்து பார்த்து கத்துக்கணும். அவர் தான் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா தயவு செய்து அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தா எல்லாரும் அவர் போய் பார்க்கணும். இவர் பாரதிய ஜனதா கட்சியோட காமராஜர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இவர் வந்து உண்மையான அரசியல்வாதி, இளைஞருங்கிறதோ திருப்பி திருப்பி நான் சொல்லியிருக்கிறேன். அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கு வலுவடைஞ்சு மிகப்பெரிய அளவுல வளர்றதுக்கு இவர் கட்டாயம் பாடுபடுவார். ஒன்றிணைவோம், தேசிய சிந்தனையோட பாரதிய ஜனதா கட்சியை உயர்த்துவோம். வாழ்க பாரதம், வளர்க இளைஞர் சமுதாயம், ஒளிரட்டும் தமிழகம்.